வணக்கம். லூக்கா நற்செய்தியில வர்ற ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கதையை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு சாதாரண கோயில்ல நடந்த ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு வயசானவரோட தீர்க்க தரிசனம், அப்புறம் ஒரு முக்கியமான சந்திப்பு. இது எல்லாமே எப்படி ஒரு பெரிய மாற்றத்துக்கு காரணமாச்சுன்னு வாங்க விரிவா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண சடங்கு எதிர்காலத்தையே மாத்தி எழுத போற ஒரு தீர்க்க தரிசனமா மாறினா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நம்ம பார்க்க போற இந்த முழு கதையோட மையப்புள்ளி. வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். சரி, இந்த கதையோட ஆரம்பமே மரியாளும் யோசேப்பும் எருசலேமுக்கு வர்றதுல இருந்து தான் தொடங்குது. ஆனா இது ஏதோ ஒரு சாதாரண பயணம் கிடையாது. இது அவங்களோட மத கடமையை நிறைவேத்துறதுக்கான ஒரு முக்கியமான பயணம். அவங்க எதுக்காக வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான கடமைகளை நிறைவேற்ற வேண்டியிருந்தது. ஒன்னு, மோசேயோட சட்டப்படி குழந்தை பிறந்த பிறகு மரியாள் தன்னை தூய்மைப்படுத்திக்கணும். ரெண்டாவது, அவங்களோட முதல் ஆண் குழந்தையான இயேசுவை கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும். அதோட அவங்க ஒரு பலியும் செலுத்தணும். அவங்க கொண்டு வந்தது என்ன தெரியுமா? ரெண்டு மாடப்புறாக்கள், இல்லனா ரெண்டு புறா குஞ்சுகள். இது அவங்களோட எளிமையையும் தாழ்மையும் காட்டுது இல்லையா? ஆனா பாருங்க, இந்த சின்ன காணிக்கை தான் ஒரு மிகப்பெரிய நிகழ்வோட தொடக்க புள்ளியா அமைய போகுது. சரி, இப்ப கதை ஆலயத்தோட பரபரப்பான முற்றத்துக்கு நகருது. மரியாளும் யோசேப்பும் அவங்க கடமைகளை செஞ்சிட்டு இருக்கும்போது விதி அவங்களுக்காக ஒரு எதிர்பாராத சந்திப்பை தயார் பண்ணி வச்சிருக்கு. இங்கதான் நாம சிமியோனை சந்திக்கிறோம். அவர் சும்மா ஒரு வயசானவர் மட்டும் இல்ல, அவர் ரொம்ப நேர்மையானவர், நல்ல இறைப்பற்று உள்ளவர், இஸ்ரவேலுக்கு கடவுள் வாக்களித்த மீட்புக்காக வருஷக்கணக்கா காத்துட்டு இருந்தவர். எல்லாத்துக்கும் மேல அவர் தூய ஆவியால வழி நடத்தப்பட்டவர். அவருக்கு கடவுள்கிட்ட இருந்து ஒரு வாக்குறுதி கிடைச்சிருந்தது. ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை பார்க்கற வரைக்கும் அவருக்கு மரணம் வராது. நினைச்சு பாருங்க, பல வருஷமா இந்த ஒரு தருணத்துக்காக தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இப்பதான் அந்த முக்கியமான தருணம் வருது. தூய ஆவியோட தூண்டுதலால சிமியோன் ஆலயத்துக்கு வராரு. எப்ப தெரியுமா? மரியாளும் யோசேப்பும் குழந்தையோட ஆலயத்துக்குள்ள கால் வச்ச அதே நிமிஷத்துல. இது தற்செயலா நடந்ததில்ல, இது ஒரு தெய்வீக ஏற்பாடு.
அந்த குழந்தைய பார்த்த மாத்திரத்துல சிமியோனுக்கெல்லாம் புரிஞ்சிடுச்சு, இதுதான் நம்ம வாழ்நாள் முழுக்க காத்துட்டு இருந்த தருணம்னு அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. உடனே அந்த குழந்தைய கையில வாங்கி கடவுளை புகழ ஆரம்பிக்கிறாரு.
அவரோட முதல் வார்த்தைகளே ரொம்ப ஆழமானவை. ஆண்டவரே, நீங்க கொடுத்த வாக்குறுதிப்படி உங்க அடியானாகிய என்ன இப்போ அமைதியோட போக விடுறீங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, வாக்குறுதி நிறைவேறிடுச்சு, என் வேலை முடிஞ்சது, நான் இப்போ நிம்மதியா சாகலாம்.
ஆனா அவர் அதோட நிறுத்தல, அவர் தொடர்றாரு. ஏன்னா என் கண்கள் உங்க மீட்பை பார்த்துருச்சு. இந்த மீட்பு பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் இஸ்ரேலுக்கு பெருமையாகவும் இருக்கும். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுது. இந்த மீட்பு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, முழு உலகத்துக்குமானது.
இத கேட்ட மரியாளும் யோசேப்பும் அப்படியே திகைச்சு நின்னுட்டாங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தர் நம்ம குழந்தைய பத்தி இவ்வளவு ஆழமான வார்த்தைகளை சொல்றாரேன்னு அவங்களுக்கு ஒரே வியப்பு. ஆனா சிமியனோட தீர்க்க தரிசனம் இன்னும் முடியல. அடுத்து அவர் சொல்ல போற விஷயம் கதையோட போக்கியே மாத்துது. இன்னும் கொஞ்சம் சிக்கலா, ஏன் கொஞ்சம் இருண்டதாக கூட மாறுது. இங்கேதான் அந்த தீர்க்க தரிசனத்தோட முரண்பாடே வருது. அவர் மரியாவை பார்த்து சொல்றாரு, இந்த குழந்தை இஸ்ரேல்ல பலரோட வீழ்ச்சிக்கும் பலரோட எழுச்சிக்கும் காரணமா இருக்கும். ஒரே நபர் எப்படி சிலரோட வீழ்ச்சிக்கும் சிலரோட எழுச்சிக்கும் காரணமா இருக்க முடியும்? இது ஒரு ஆழமான கேள்வி இல்லையா?
அது மட்டும் இல்ல, இந்த குழந்தை எதிர்க்கப்படுற ஒரு அடையாளமாவும் இருக்கும்னு சொல்றாரு. அதாவது இவர் ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய நபரா இருப்பாரு, மக்கள் இவரை ஆதரிப்பாங்க, இல்லனா கடுமையா எதிர்ப்பாங்க. இதன் மூலமா நிறைய பேரோட உண்மையான எண்ணங்கள் என்னன்னு வெளிச்சத்துக்கு வரும்.
கடைசியா சிமியோன் சொல்ற விஷயம் ரொம்பவும் பர்சனலானது, ரொம்ப வேதனையானது. நேரடியா மரியா கிட்ட சொல்றாரு. இது ஒரு தாயோட இதயத்துக்கான ஒரு எச்சரிக்கை. உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். இந்த வார்த்தைகளோட வலிய கற்பனை பண்ணி பாருங்க. தன் மகனுக்கு நடக்க போறது, அவனோட போராட்டங்கள், அவனுக்கு கிடைக்க போற நிராகரிப்புகள், இது எல்லாமே ஒரு தாயா அவளோட இதயத்தையும் ஒரு வாள் மாதிரி குத்தி கிழிக்கும்னு சொல்றாரு. ஆக ஒரு குழந்தையோட அர்ப்பணிப்பு, ஒரு தேசத்தோட மீட்பு, ஒரு தாயோட துயரம். பாருங்க, ஒரு சாதாரண சடங்குல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் மனிதகுலத்தோட தலைவிதியையும் ஒரு தனிப்பட்ட தியாகத்தையும் இணைக்கிற ஒரு ஆழமான தீர்க்க தரிசனத்துல வந்து முடியுது. இதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? அது உங்க சிந்தனைக்கு.